வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/11/2025 நமக்கு இன்றைக்கி ஆல் போர்டு தான் கொண்டு வரேன். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தெரியும் எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள். எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நேற்று நம்ம கொடுத்தோம் இல்லையா, அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக 190 இருக்குது. நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகும்னு சொன்னால் ரெண்டே நம்பர் தான் நமக்கு சூப்பராக 7 9ங்கிற ரெண்டு நம்பர் நமக்கு அருமையாக மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங் தான். நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான் வரணும்னு எதிர்பார்த்தா அது மாதிரி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருந்தால் போதும், சரியா? அப்போ அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து 190ங்கிறத மறுபடியும் ட்ரையல் நம்பராகவே வந்திருக்கு, சரி. அதே மாதிரி 769 வின்னிங் நம்பரு, அதே மாதிரி 495 ட்ரா நம்பரு, அதுபோக போன வாரம் அடித்தாங்க இல்லையா 832, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த வாரம் இன்னும் கூட பெஸ்ட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சில நம்பர்கள். அது மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரியா? உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், சரியா? அதே மாதிரி நீங்கள் வந்து நம்முடைய மாஸ்டர் கீ வந்து நமக்கு மாஸ்டர் கீழே வந்து லைவ் வீடியோ போட்டுட்ருக்கோம். நமக்கு தெரியும் நினைக்கிறேன். மாஸ்டர் கீ இது 2.0 அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த சேனலில் வந்து நம்ம டெய்லி லைவ் போடுறோம். இந்த லைவில் கூட இன்றைக்கி நம்ம சொல்லியிருந்தோம் 7 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. கண்டிப்பாக ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி நீங்கள் டியர் யாராவது விளையாடுறீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக, டியர் எனக்கு வேணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க டியர் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டியர் வந்து நம்ம இன்றைக்கி கூட ஃபுல் டிஜிட் கொடுத்துருக்கோம், ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம், ஃபுல் நம்பர் கொடுத்துருக்கோம். வேறு எந்த நம்பருமே கொடுக்கல. ஃபுல் 3 நம்பருமே ஃபுல்லாகவே 627ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து நமக்கு ஃபுல் டிஜிட் எடுத்துருந்தோம். அது மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எதுக்காக நான் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னா, நீங்கள் வந்து அங்கே இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் வந்ததுனால எனக்கு காசு வருமானா கண்டிப்பாக கிடையாது, கிடையவே கிடையாது. நான் எதுக்காக கூப்பிட்றேன், வாங்க இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணுங்கன்னா நீங்கள் கொடுக்க போகிற காசுக்காக நான் உங்களுக்கு வர சொல்லலாம். உங்களுக்கு டியரில் ஏதாவது கேஎல்ல நமக்கு அதிகமாக வின்னிங் கிடைக்கலன்னா டியரில் வந்து 3 ஷோ இருக்குது. 3 ஷோவில் ஏதாவது ஒரு ஷோலையாவது நான் வின்னிங் கண்டிப்பாக கொடுப்பேன் உங்களுக்கு. சீக்கிரம் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் காசை இழக்கணும், நீங்கள் வந்து நஷ்டமாகணுங்கிறக்காக நான் சொல்லலை. நீங்கள் வந்து கேஎல்ல எடுக்க முடியல, வின்னிங் எடுக்க முடியலன்னா 1 மணி வரைக்கும் பாருங்கள், ஒரு 3 மணி வரைக்கும் பாருங்கள். 3 மணிக்கு மேலே 2 ஷோ இருக்குது. கேஎல்ல விட்ட காசை நம்ம கேஎல்ல விட்ட காசை டிஎல்லையாவது எடுப்போம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் சொல்கிறேன், சரியா? நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எனக்கு நீங்கள் ஹெல்ப்பு, உங்களுக்கு நான் ஹெல்ப், அவ்வளோதான். இது வேறு ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? ஒருத்தவங்க சார்ந்தா இன்னொருத்தவங்க வாழணும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது, சரி? அதனால் சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்க முயற்சி பண்ணுறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எந்த வின்னிங் கொடுக்கல. நான் ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் எனக்கு பர்சனல் வேலை இருந்தாலும் விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி நேற்று சொல்லும்போது என்ன சொன்னால், ஃபுல் டிஜிட் நான் கொடுக்குறேங்க உங்களுக்கு, நாளைக்கு கண்டிப்பாக ஃபுல் டிஜிட் வரும்னு சொல்லி கொடுத்து வந்துருச்சு. அடுத்து நமக்கு இந்த கேஎல்லே நமக்கு அடுத்து நீங்கள் வின்னிங் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி கொடுத்தா வந்துருச்சு. ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம எந்த ட்ராவுக்கு எவ்வளோ நேரம் நம்பர் எவ்வளோ நேரம் டைம் செலவு பண்ணுறோமோ அந்த வின்னிங் நமக்கு கண்டிப்பாக வரும். அது தெரியும். டைம் எந்த அளவுக்கு நம்ம டைம் போட்டு ஒரு நம்பர் கொண்டு வரமோ அந்த நம்பர் வந்து கட்டாயமாக வின்னிங் எடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதுதான் நான் என்னோட டைம் கிடச்சுன்னா சூப்பராக எடுப்பேன், சரிங்களா? அதே மாதிரி டைம் இல்லாமல் தான். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 612, 932, அதே மாதிரி 832 இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம்.
எனக்கு என்னமோ ஆல்மோஸ்ட் இதில் மறுபடியும் நமக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம், அது மாதிரி வந்துச்சுன்னா பார்ப்போம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் அதிகமாக ஆடுவாங்க. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எஸ்எஸ்சில் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏ போர்டு பி போர்டு சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 16, சி போர்டில் வந்து 32. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து நமக்கு 7. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, ஏ போர்டில் 10, சி போர்டில் வந்து 4. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 10. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 13. சரியா? 23, 23 நாளாக பெண்டிங். ரெண்டு போர்டுமே பெண்டிங். இதில் இப்போ அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு ஒன்றாம் நம்பரும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 10, பி போர்டில் நமக்கு வந்துருந்துச்சு. பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பர் வந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 13 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. 18 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி அழகாக வந்து மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. அது மாதிரி நாளைக்கும் ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கா இல்லையா, வேறு மாதிரியான நம்பர்கள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரியா? நம்மளும் ஒரு சில நம்பர்கள் அதை மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எனக்கு வாய்ப்பு இருக்கும். சரியா? அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. பி போர்டில் 3, சி போர்டில் ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. அடுத்து எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 11, சி போர்டில் 12. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 13, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒன்பதாம் நம்பர் தான் வந்துச்சு, சி போர்டில் தான் வந்துச்சு. சி போர்டில் வந்துச்சு ஒன்றாம் நம்பர் அவ்வளோதான். சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 9 5 நாளாக இருந்துச்சு, வந்துருச்சு. அடுத்து நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 18, பி போர்டில் 9, சி போர்டில் 0 அவ்வளோதான் மேக்ஸிமம் செட் ஆகுது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இதில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு இங்கேருந்தே வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 190, 769, அதே மாதிரி 949, அதே மாதிரி 832. இதில் வந்து 1 2 3 3 9 நம்பர் மேட்ச் ஆகுது. அது மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எனக்கு 4 நம்பர் கொஞ்சம் டவுட் இருந்துச்சு, அது 9 நம்பரை கூட கன்வெர்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம இது கொடுக்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 நம்பருக்கு 8 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7 நம்பருக்கு 2 நம்பருக்கான வாய்ப்பு, 9 நம்பருக்கு 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு. அதுதான் இதுதான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 3 போர்டுமே 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அது 10 23 அப்படிங்கிற அதிகமாக பெண்டிங். அந்த அதிகமான பெண்டிங் நம்பர் கூட நாளைக்கு 9க்கு 5 நாடலாம். அதே மாதிரி 7க்கு 5, 6க்கு 5, ஏதோ ஒரு இடத்துல அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி வருதான்னு பாருங்கள். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 537, 374, அதே மாதிரி 543, 457, 342 5, அடுத்து வந்து 734, 357, 534, 745, 573, அடுத்து பார்த்திங்கன்னா 347. இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அந்த கணக்குலையும் வச்சு கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? அதே மாதிரி நமக்கு ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 53, 37, 74, 34, 54, 43, 57, 74, 50, 45. அடுத்து வந்து 57, 76, 35, 37, 47. சரியா? இந்த மாதிரி தான் நம்பர்கள் கணக்கு வருது. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கு வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்துருவோம். ஏன்னா எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அது மாதிரி ஆடுவாங்க. இதில் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 7, 6, 9, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பர் தான் ஆடினாங்க. அதனால் நம்ம அதை பேஸாகவே வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரியா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 7ஆம் நம்பர் வருது. 7க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமானா கண்டிப்பாக வரும். 7ஆம் நம்பருக்கு ஆக்சுவலாக வரக்கூடிய நம்பரில் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா அது கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் கூட. ப்ளஸ் இந்த மாதத்தில் அதிகமாக 5ஆம் நம்பர் ஆடினாங்களான்னா இல்லை. நமக்கு கடைசி ட்ராவில் இப்போ முதல்ல ஒரு 5 ட்ரா வரைக்கும் ஆடினாங்க, 6 ட்ரா வரைக்கும் ஆடினாங்க, அதுக்கப்புறம் இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு இந்த கொஞ்சம் ஹோல்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் இப்போ தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? அதே மாதிரி 6க்கு 5, 9க்கு 5, 9 நம்பர் கூட 5ஆம் நம்பர் வரலாம். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 23 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 23 நாள் பெண்டிங்னா நமக்கு அது மாதிரி ஆடுவாங்க. திரும்ப வந்து 5ஆம் நம்பர். ஏன்னா இப்போ எல்லா நம்பருமே வந்துருச்சு நமக்கு, தொடர்ந்து எல்லா நம்பரும் வந்துருச்சு. இந்த 5ஆம் நம்பருக்கு மட்டும் நமக்கு அந்த நம்பர் அப்படியே நின்று போச்சு. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக. 4ஆம் நம்பர் கூட நமக்கு வச்சுட்டாங்க, 5ஆம் நம்பர் கூட அப்படி நின்று போச்சு ஒரு 23 நாளைக்கு மேலே. அது வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள் நம்மளோட கணக்கு. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் 7க்கு 3, அதே மாதிரி 6க்கு 3, 9க்கு 3ங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். 3ஆம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட் சாய்ஸில் தான் இருக்குது. அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர்னா 7க்கு 7 திரும்ப ஆடலாம், 6க்கு 7, 9 நம்பருக்கும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து 7க்கு 9, 9க்கு 7. 7ஆம் நம்பர் வந்து சி போர்டில் நிறையா நாள் பெண்டிங்கில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 14 13 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அது ஆடலாம். அடுத்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் கூட அந்தளவுக்கு இல்லை. 7ஆம் நம்பர் நேற்று வந்து நமக்கு ஏ போர்டுலேருந்து எடுத்துட்டாங்க, இன்றைக்கி எடுத்துட்டாங்க ஏ போர்டுலேருந்து. இன்றைக்கி சி போர்டில் மட்டும் ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது எடுத்து ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிறதுனால கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பார்த்துங்க. அது மாதிரி வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு இன்னொரு சில நம்பர் 4 நம்பர். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம், ஏன்னா அவங்க 4ஆ 9ஆங்கிற மாதிரி டவுட்டில் தான் இருந்துச்சு. எனக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது 9ஆம் நம்பரை விட. அது மாதிரி ஏதாவது வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.